நாங்க கொடுக்குற தண்ணி மருந்து எப்படி எடுக்கணும் அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு இப்போ ஒரு டெமோ கொடுக்குறேன். உங்களுக்கு கொடுக்குற தண்ணி மருந்து வந்து இந்த மாதிரி பாட்டில்லையோ இல்ல பெரிய 200 ml பாட்டில்லையோ இருக்கும். அந்த மருந்தை வந்து நல்லா குலுக்கிக்கிட்டு எடுக்கணும்னு சொல்லுவோம். குலுக்கிறது வந்து சும்மா இப்படி குலுக்குனா பத்தாது, அதை வந்து நல்லா ஸ்ட்ரோக் பண்ணணும். ஒரு கையை இப்படி வச்சுக்கோங்க, இன்னொரு கையில இந்த மருந்தை பிடிச்சிக்கிட்டு 1 2 3 அந்த மாதிரி டேப் பண்ணணும். நாங்க எத்தனை தடவை உங்களை டேப் பண்ண சொல்றோமோ அத்தனை தடவை டேப் பண்ணுங்க. யூஸ்வலா வந்து 2 ஸ்ட்ரோக்ஸ் சொல்லுவோம், இல்லைன்னா 10 10 சொல்லுவோம், இல்லைன்னா 2 சொல்லுவோம். ஸோ 1 2 3 4 5 6 7 8 9 10. ஸோ இந்த 10 தடவை இந்த மாதிரி நீங்க குலுக்கும் போது அந்த மருந்துல உள்ள பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இம்ப்ரூவ் ஆகும். ஒவ்வொரு தடவை நம்ம எடுக்கும் போதும் அதோட பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்றோம். ஸோ குலுக்கினதுக்கு அப்புறம் இந்த மூடியில ஒரு மூடி அந்த வாட்டர் டோஸை எடுத்துக்கோங்க. அத ஒரு டம்ளர்ல ஒரு டம்ளரும் ஸ்பூனும் வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் ஊத்தணும். அதுல ஒரு 1/4 டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒண்ணு தண்ணி ஃபர்ஸ்டே போட்டிருந்தாலும் சரி, இல்ல அதுக்கப்புறம் மருந்தை மிக்ஸ் பண்ணாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கோங்க ஸ்பூனை வச்சு. ஒரு 7-8 தடவை 10 தடவை, நம்பர் வந்து கணக்கு கிடையாது. அதுல மிக்ஸ் பண்ணிட்டு அதுல இந்த மருந்துல பாதி மருந்தை குடிக்கணும், பாதிய கீழே ஊத்திடணும். சோ பாதி மருந்தை மட்டும் குடிச்சிட்டு மிச்சத்தை கீழே ஊத்திடலாம். ஒரு ஹாஃப் கீழே ஊத்திடலாம். அடுத்த தடவை திரும்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது திரும்பியும் அதே மாதிரி 10 ஸ்ட்ரோக்ஸ்னா 10 ஸ்ட்ரோக்ஸ், 2 ஸ்ட்ரோக்ஸ்னா 2 ஸ்ட்ரோக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்டுக்கலாம். பட் இது இன்னும் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் நினைக்கிறேன். குடிச்சிட்டு கீழே ஊத்தணும், ஊத்திட்டு குடிக்க தேவையில்லை. ஏன்னா குடிச்சிட்டு நீங்க கீழே ஊத்தும் போது கீழே வந்து அந்த அனாவசிய வாட்டர் இது வந்து கீழே செடிமெண்ட் ஆயிரும். அதனாலதான் பாதியை குடிக்கணும். நீங்க பாதி மட்டும் குடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மெடிசன் வந்து உங்களுக்கு உள்ள போகும். அதனாலதான் வந்து பாதியை குடிக்க சொல்றேன். ஓகே.